புறநானூறு நூற்று இருபத்து இரண்டு. பெருமிதம் ஏனோ? பாடியவர் கபிலர். பாடப்பட்டோன் மலையமான் திருமுடிக்காரி. திணை பாடாண். துறை இயன்மொழி. கடல் கொளப்படாது உடலுநர் ஊக்கார் கழல்புனை திருமுடிக்காரி. நின் நாடே அழல் புறம் தழுவும் அந்தணர் அதுவே வீயாத் திருவின் விறல் கெழு தானை மூவருள் ஒருவன் துப்பாக்கியர் என ஏத்தினர் தழுவுங் கூழை நும்குடி வாழ்த்தினர் வரூஉம் இரவலர் அதுவே வடமீன் புரையுங் கற்பின் மடமொழி அரிவை தோள் அளவு அல்லதை நினது என இலை நீ பெருமிதத்தையே. வீரக்கழல் அணிந்திருக்கும் காரி மன்னா! உன் நாட்டில் கடலோரப் பகுதி இல்லை. மேலும் உன் நாட்டை கைப்பற்ற யாரும் நினைப்பதும் இல்லை. உன் நாட்டில் தீ வளர்க்கும் அந்தணர் மிகுதி. மூவேந்தர்களில் ஒருவர் எனக்குத் துணையாக வருக என உன்னிடம் கெஞ்சிக் கொண்டே இருப்பர். உனக்கு செல்வம் அவர்கள் தரும் பொருளே. உனக்கென்று இருப்பது வடமீன் போல் நிலையான கற்பினை உடைய உன் மனைவியின் தோள் மட்டுமே. இதுவே உனக்கு இருக்கும் பெருமிதம். கபிலர் மலையமான் திருமுடிக்காரியின் பெருமிதத்தைக் கேள்வி கொள்கிறார். உன் நாட்டில் கடலோரப் பகுதி இல்லை, யாரும் அதை கைப்பற்ற நினைக்கவும் இல்லை. உன் நாட்டில் தீயினை வளர்த்துக் கொண்டிருக்கும் அந்தணர்கள் மட்டுமே. மூவேந்தர்களில் ஒருவன் கூட எனக்கு துணையாக வா என உன்னிடம் கெஞ்சுவான். உன் செல்வம் அவர்களால் தரப்படும் பொருள்களே. உனக்கென்று இருப்பது கற்புள்ள மனைவியின் தோள்தான். இதை வைத்தே பெருமிதம் கொள்ள வேண்டுமா என்கிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.